முடியாது. ராமலிங்க சாமிகளே, இது நாள் வரையிலும் நான் அறியாமல் காரணமாக உயிர் கொலை செய்து சாப்பிட்டிருக்கிறேன். நீங்களாம் பெரியவங்க ஐயா, தாயினும் மிக்க தயவுடைய தெய்வமே, இனிமேலாக நான் உயிர் கொலை செய்த உன் உயிர் கொலை செய்து சாப்பிடாமல் இருக்க நீ தான் அருள் செய்யன்னு கேட்டால் அவர் அருள் செய்வார். அப்போ அவர் கேட்கணும், நான் இது நாளும் தவறு செஞ்சேன், அதை தடுற குப்பை, இந்த நேரம் நீ தவறு செய்திருக்கலாம், அதை நான் ஏற்றுக்கிறேன், மன்னிக்கிறேன். ஆனால் இனி தெரிஞ்சுக்கிட்டே செஞ்சு செய்யாதே, தெரிஞ்சுக்கிட்டே நீ தெரிஞ்சுக்கிட்டே ராமலிங்க சாமிகளே உன் திருவடியை வணங்குகிறேன், இனி நான் புலால் உண்ணாதிருக்க உயிர் கொலை செய்து செய்து அந்த உடம்பை உண்ணாதிருக்க அருள் செய்யன்னு கேட்டுக்கிட்டான். அப்போ அவர் என்ன செய்கிறாரு, அவனுக்கு அருள் செய்யும் பாரு. அது மட்டும் இல்லை ஐயா, என்னகிட்ட லோபித்தனம் இருக்கியா, என்ன செல்வனுக்கு குமிஞ்சு கிடக்குது, ஆனால் கொடுக்க மனசு என்னன்னு கேட்டேன், அதுவும் நான் தரேன் ராமலிங்க சாமிகள். அப்போ ராமலிங்க சாமி வேறு, ஆசான் ஞானபண்டிதர் வேறு இல்லை, ஆசான் அகத்தியர் வேறு இல்லை, அத்தனை பேர் ஒரே தன்மை தான். என்ன காரணம்னா அத்தனை பேரும் வாசி வசப்பட்ட மக்கள், அத்தனை பேரும் புண்ணியவான்கள். புண்ணியவான்கள் திருவடியை பற்றி நாளன்றி ஒருவனுக்கு ஜென்மத்தை கடத்திட்ட முடியாது, நல்ல சிந்தனை வராது. முதல் லோபித்தனம் தீர வேண்டும். பொருளிற்கு கொடுக்க மனசு இல்லை, நீ என்ன தான் சொன்னாலும் சரி அவன் தரவே மாட்டான். அவன் சொன்னார், வள்ளுவன் ஒரு இடத்த சொல்லுவார், ஒரு இடத்த வேலை செஞ்சான் ஒருத்தன், போனப்பெல்லாம் நாளைக்கு வா நாளைக்கு வான்னு சொன்னார். நாளைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்லி அவனை ஏமாற்றி இருந்தார். நான் சொன்ன மாதிரி செய்கிறேன்னார். போகிற கையை மடக்கிட்டு ஒரு குத்து விட்றானார். என்ன ஏமாத்து ஞானத்தலைவன் நீ வந்து இப்படி சொல்கிறேன்னார். வேறு வழியே இல்லை அவனுக்கு, உதச்சாதான் தருவனார். குடிரிக்கும் கூன் கையிலாக இருக்குனார். இருங்கை விதிரார் கை வரனார். எச்சிகளோட காக்கா விட மாட்டான் அவன். அவர் தெருவில் போய்கிட்டு இருந்தார். அந்த தெருவில் கடைசியில் ஒருத்தர் இருந்தார், பெரிய வ ஒரு நிலப்பரப்பு இருந்தார். இன்னைக்கு போ நாளைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்லியிருந்தார். ஆக அவர் வள்ளுவன்ட்ட போனோன்னா ஒரு வாரமாக அலையறையா, அவன் உழைச்ச காசு தூ தரமாட்டேங்கிறான்னு, அவன் வேலை செஞ்ச காசு தரமாட்டேங்கிறான்னு கேட்டார். ஒன்று நான் சொன்ன மாதிரி சரியானார். கையை மடக்கிட்டார். மனசனார் ஈர்கை விதிரார் கைவர், எச்சிகளோட காக்கா விட மாட்டான். இதை ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகள் முன்னாடி சொன்னார். ஏன்னா எச்சிக்கிற கிட்ட காக்கா விட மாட்டாங்கிற வார்த்தையை வள்ளுவன் சொல்லியிருக்காண்டா. ஈர்கை விதிரார் கைவர் குடியிருக்கும் கூன் கைகளாக இருக்கிறார். நல்லா மடக்கிட்டு போய் முத்துறார். என் வசதி விடன்னு கேட்டான், நான் வராட்டா கூட ஒரு படையை வருதா உனக்கு, நான் க நாலு பக்க படை எனக்கு இருக்குது, நீ போய் அடி ஒரே குத்த பல்லறானார். என்ன ஐயா நீ தயவுக்கு கடையவள் கருணைக்கு வடிவான், நீ எப்படி சொல்ற என்ன? இப்போ அடிப்ப அடித்தாதான் அவன் ஒத்து விடுவானா, அடிச்சாக்குவாங்கன்னாரு. அப்போது ஏமாத்திர பையனுக்கு என்ன உபாயம்னு கேட்டா கையை மடக்கிட்டு மூஞ்சில் குத்துறானார். குத்துற எத்தி போட்டு விட்டான், நாலு பல்லு கீழே விட்டு விட்டார். அந்த அளவுக்கு உதச்சாலும் தருவான்னு சொன்னால் அந்த அளவுக்கு தான் செய்யணும், வேறு வழி இல்லை. அப்போ.